கடவுளுடைய துணையோட மட்டும்தான் இந்த கர்மா அடங்கும். ஆனா உங்களுடைய இணைப்பு கடவுளோட எந்த இடத்துலையும் எந்த நிமிஷம் வரைக்கும் இணைக்கப்படவே இல்லை. கடவுளோ காத்து கொண்டு இருக்கிறார், எப்பொழுது நீங்க அவர்கிட்ட இணைக்க முடியும் என்று. வாய்ப்புகள் வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருக்கார். இந்த நிமிஷம் கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க மனசு வச்சிட்டா அத்தனையும் நடக்கும். விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா நீங்க வச்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் ஒரு நரிக்கூட்டம் தந்திரமாக உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளுவார்கள், எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் இந்த நொடி வரையில். புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. திருப்பி கொடுக்கவே வந்திருக்கிறவரை ஏமாத்திடாதீங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, உங்களுடைய ஒரு ஒரு குரலும் கடவுளுக்கு நிச்சயமாக கேட்கும். நம்பிக்கையோடு என்னை அழையுங்கள் என்று அவர் சொல்லும் போதே உங்க வாழ்க்கையில அவர் நீங்க என்னென்ன விஷயத்தை எல்லாம் அவருடைய பாதத்துல வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் அவர் எடுத்துக்கொள்கிறார். அதுல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையையும் அவர் ஏற்படுத்தி தருகிறார்.
திரும்பவும் சொல்றேன், கஷ்டங்கள் வரும்போது மட்டும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அங்கதான் உங்களுடைய கர்மா உங்களை கடும் சோதனைக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். எல்லா மனுஷனுக்கும் கஷ்டம் இருக்கு. ஆனா அளவுக்கு அதிகமா கஷ்டம் வரும்போது மனுஷன் எந்த வழியில போறது அப்படின்றதுல அவனுக்கு பெரிய குழப்பம். ஒரு போகாத வழியில அவன் போயிட்டு மாட்டிக்கிறான். அதனாலதான் கடவுள் சொல்றாரு, கஷ்டங்கள் வரும்பொழுதும் கலங்காதே, என்னுடனே நெருங்கு, என்னுடைய நெருக்கத்திலே இரு, என்னுடைய தொடர்பிலே இரு, உன்னை எந்த கஷ்டமும் எதுவும் செய்யாது. கஷ்டத்தை நீ பெருசா நினைக்காத. நீ கஷ்டத்தை பெருசா நினைக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கை அது கர்மாவுக்கு சாதகமா போயிடும். உன்னை வீழ்த்தணும் ஒரு அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான். அவன் விரிக்கிற வலையில நீ போய் விழுந்தா அவன் உன்னை வீழ்த்த மாட்டானா? அப்போ நாம கஷ்டப்பட்டு யாரும் அவங்க வலைக்குள்ள கொண்டு போகல, நாமளே போயிட்டு மாட்டிக்கிறோம். ஒரு கஷ்டத்தை வரும்போது அந்த கஷ்டத்தை எதிர்த்து போராட முடியாம நாம என்ன பண்றோம், வேற ஏதாவது குறுக்கு வழியில போய் மாட்டிக்கிறோம். அங்க இருந்து நம்ம வாழ்க்கைய தொடங்கலான்னு நினைக்கிறோம். ஆனா முடியும் இடத்துல அது இருக்கிறதால தொடங்க முடியல. நீங்க நினைக்கிறீங்க அங்கதான் ஒரு வாழ்க்கை தொடங்குதுன்னு. இல்ல, அந்த இடத்துக்கு போனா உங்க வாழ்க்கை முடிஞ்சிடும். முடியக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அங்க இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா எப்படி ஆரம்பிக்க முடியும்? அப்போ நாம என்ன செய்யணும்? எந்த வழி நம் வழி, அதுல எது எந்த முடிவு நல்ல முடிவா நமக்கு ஏற்படுத்தி தரும், இதை எல்லாத்தையும் நாம யோசிக்கணும். நிறைய யோசிங்க. ஆனா முடிவு எடுத்ததுக்கு அப்புறமும் யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. நிறைய பேரோட வாழ்க்கை என்ன தெரியுமா ஆகுது?
இவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இதனால பெரிய கஷ்டம் தானே, அதனால இப்படியே வாழ்ந்துட்டு போற அப்படின்னு சொல்றவங்க உலகத்துல எண்பது சதவீதம். அதனாலதான் அந்த எண்பது சதவீத மக்கள் வாழ்க்கையில எந்த வளர்ச்சியும் பெறல. அவங்க ஆரம்பத்துல எங்க இருந்தாங்களோ அதே அளவுல இப்ப வரைக்கும் அவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்போ உனக்கு எது தேவை அப்படின்றத கடவுள் உன் முன்னாடி வந்து நிறுத்துறாரு. அப்போ இதை நீ எடுத்துட்டா மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்றதுல யோசிக்கிற. அப்ப மத்தவங்க கடவுளா இல்ல நான் தான் உனக்கு கடவுளான்னு கடவுள் கேட்கிறார். இதுக்கு என்ன பதில் உங்களால சொல்ல முடியும்? என்ன பதிலை நீங்க சொல்லுவீங்க? அப்ப பலருக்கு வாய்ப்புகள் இருக்கு, வந்துச்சு, ஆனா அத நாம பயன்படுத்திக்கல. பயன்படுத்திக்காத எந்த ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு என்ன பண்ணும் தெரியுமா? துன்பத்தை தான் கொடுக்கும். அந்த துன்பத்தை தான் இப்போ நாம இந்த நிமிஷம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரு ஒரு கட்டத்தையும் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு வாழ்க்கையையும் நம்ம எப்படி, அதாவது வாழ்க்கையில ஏற்படுத்தின நிமிடத்தை நாம எப்படி மாத்தி அமைச்சோம். கடவுள் உங்களுக்கு ஒரு ஒரு நேரத்தையும் ஒரு ஒரு நிமிடத்தையும் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கடிகார முள்ளு ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனா அந்த கடிகாரத்தை நாம பார்க்கிறோம், நோட் பண்ணுறோம், ஆனா அது உணர மறுக்கிறோம். இவ்வளவு நேரம் ஆகிட்டே இருக்கே, நாம ஏதாவது செஞ்சோமா? அந்த உள்ளுணர்வு எந்த விதமான பயத்தையும் கொடுக்கல. ஒரு கிளாக்கை பார்க்கும்போதே உங்களுக்கு பயம் வரணும். என்ன பயம் தெரியுமா? இவ்வளோ நேரம் ஓடிடுச்சா, எதுவுமே செய்யலையே அப்படின்னு. அப்போ நம்ம கிளாக்கை கடவுள் ஏன் நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு? ஒரு ஒரு நொடியையும் ஏன் ஒரு சவுண்டை கொடுக்குறாருன்னா, நேரத்தை வீணாக்கிக்கிட்டே இருக்க காலையில இருந்து இப்ப வரைக்கும் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரத்தையும் தள்ளி போட்டு, அது ஒரு ஒரு நாளும் தள்ளி போட்டதுக்கு சமமாச்சு. ஒரு ஒரு வாரமா மாறுச்சு, ஒரு ஒரு மாசமாவும் மாறுச்சு, அடுத்தது ஒரு ஒரு வருஷமாவும் மாறுது, இனி ஒரு ஒரு ஜென்மமாவும் மாறிடும். ஒரு சாதாரண கடிகாரம் இந்த அளவுக்கு நமக்கு உணர்த்துது அப்படின்னா, கடவுள் சொன்ன மாதிரி தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
எல்லா திசையிலையும் நான் இருக்கேன். எல்லா திசைத்து எல்லா திசையிலையும் என்னை காண்பவனே என்னை நேசிக்கிறவனாக இருக்கிறான். எல்லா பொருள்களிலும் எல்லா திசைகளிலும் எல்லா உயிரினத்திலும் என்னை காண்பவனே என்னை நேசிக்கிறான். நான் அவனையும் நேசிக்கிறேன். நாம் அப்படியா இருக்கோம்? நம்ம வீட்டில் வாங்கின பொருள் தான் ஒஸ்தி, எதிர் வீட்டில் வாங்கின பொருள் மலிவு அப்படின்னு ஒரு செய்தியை பரப்புகிறோம். கட்சி கொள்கை பரப்பாளர் கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி ஒரு ஒரு செய்தியையும் நாம் இப்படிதான் பரப்பிக்கிட்டே இருக்கோம். அதே போல பத்து மனுஷங்களை மட்டும்தான் நம்ம விரும்புகிறோம், மீதி இருக்கக்கூடிய மனிதர்களை வெறுக்கிறோம். அப்போ நீங்களும் கடவுளை நேசிக்கல, நீங்க கடவுளை நேசிக்காததால கடவுளும் உங்களை நேசிக்கல, கடவுள் உங்களை நேசிக்காததால வாழ்க்கையும் உங்களுக்கு தேவையானதை கொடுக்கல. எனக்கு பசினா எனக்கு இப்ப என்ன தேவை? சாப்பாடு. என் உடம்புக்கு என்ன தேவை? போட்டுக்க துணி. இருக்க என்ன தேவை? தூங்க என்ன தேவை? இடம். இருக்க இடம், உடுக்க உட, இது எல்லாம் இருக்கணும். இது எல்லாம் இருந்தாதான் ஒரு மனுஷன் நிம்மதியா வாழ முடியும். ஆனா இதுக்கே எனக்கு பஞ்சமா இருக்குது, இதுக்கே எனக்கு கிடைக்கல அப்படின்னும் போது நீ கடவுளை நேசிக்கல, அதனால கடவுளும் உன்னை நேசிக்கல, கடவுளும் உன்னை நேசிக்கலன்றதால வாழ்க்கையும் உனக்கு எதையும் கொடுக்கல. நான் இப்ப சேலஞ்ச் பண்றேங்க, சேலஞ்ச் பண்றேன். என்ன சேலஞ்ச் தெரியுமா? நீங்க எல்லாத்தையும் அளவில்லாம நேசிச்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா கடவுள் மேல உங்களுக்கு ஒரு அன்பு வரும். எந்த பிரதிபலனும் பார்க்காமல் பிறருக்கு உதவி செய்யும் போது அதன் மூலமா கிடைக்கக்கூடிய அன்பு, இரக்கம், கருணை, இதுதான் கடவுளுடைய டெஃபினிஷன். கடவுள்னா அர்த்தம் என்னன்னா இதுதான். அந்த அர்த்தமா நீங்க வாழும்போது அந்த வாழ்க்கை உங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுத்துரும். இந்த பிரபஞ்சம் அது இதுன்னு சொல்றாங்களே, கேட்டதை செய்யும் பிரபஞ்சம். எஸ், கேட்டா செஞ்சிடுமா? நிறைய பேரு பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, கேட்டா கொடுத்துடும் அப்படின்னு நிறைய நான் பார்க்குற சேனல்ல பேசுறாங்க. சரி, அப்ப ஏன் அவங்க கேட்கல? ஏன் அவங்க இந்த நாட்டுக்கு குடியரசு தலைவராக வரணும்? இப்ப கூட துணை குடியரசு தலைவரா நம்ம தமிழ்நாட்டு ஆள் போகும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். சரி, அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட எதை கேட்டாலும் பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னா, எனக்கு நாட்டுக்கு பிரதமர் ஆகணும், இல்லை இந்த நாட்டுக்கு முதல்வர் ஆகணும், இல்லை இந்த துறைக்கு அமைச்சர் ஆகணும், இல்லை இந்த ஏரியாவுக்கு கவுன்சிலர் ஆகணும். அது மட்டும் இல்லைப்பா, எனக்கு கடன் இருக்குது, என்னுடைய கடனுக்கு அடைக்க தேவையான பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா பிரபஞ்சம் வந்து கொடுத்துட்டு போயிடுமா என்ன? நீங்க யோசிச்சு பாருங்களேன். இப்படி நிறைய பேர் உங்களை சொல்லியிருப்பாங்களே, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் கொடுத்துருப்பாங்களே. ஏன்னா சொன்னவங்க ஏன் கேட்கல? இப்ப நானே கேட்கிறேன், பிரபஞ்சத்திட்ட எதை கேட்டாலும் கொடுத்துடுமா? அப்படி எனக்கு என்ன ஆசையே இருக்காதா? அப்போ நிறைய மனுஷங்களுக்கு ஆசையே இல்லையா? இப்போ ஒரு பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் சொல்றாங்கன்னா அந்த இருபது பேருக்கும் முப்பது பேருக்கும் அந்த ஆசையே இல்லையா? இதை நம்பணுமா? அப்போ பிரபஞ்சம் கேட்டா கொடுக்குதோ கொடுக்கலையோ, அதை வாங்குற தகுதி உனக்கு இருக்கணும். அதுக்கு கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கணும். எடுத்த உடனே கடவுள் அப்படி சட்டுன்னு கொடுக்க மாட்டாரு, ஒன் பை ஒன்னா தான் கொடுப்பாரு. அப்ப எதை கேட்டாலும்ன்ற வார்த்தையே தப்பான வார்த்தை. அதை நம்பி நம்ம இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம அன்பேசாய் குடும்பத்துல சொல்லல, பொதுவா சொல்றேன். நிறைய எனக்கு வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரும். நான் பிரபஞ்சத்தை கிட்ட கேட்க சொல்லி ஒரு கிளாஸ் எடுத்தாங்க, பத்தாயிரம் ரூபாய் கட்டினேன், எல்லாமே அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல நடந்துடும் அப்படின்னாங்க. அந்த கிளாஸ் போற வரைக்கும் கரெக்டாக இருந்தது. கிளாஸை போய் முடிச்சதுக்கப்புறம் எதுவுமே தெரியல. நானும் சரி நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல. பத்தாயிரம் ரூபாய் கட் ஆயிடுச்சு. மறுபடியும் அவங்க கிட்ட கேட்டேன், நீங்க இன்னொரு கிளாஸ் அட்டன் பண்ணா எஃபெக்டிவா இருக்கும்னாங்க. அதுக்கு எவ்வளோங்கன்னு கேட்டேன். இருபதாயிரம் அஞ்சு நாள் கிளாஸ் அப்படின்னாங்க. சரி, ஆல்ரெடி ஏற்கனவே பத்தாயிரம் கட்டிட்டோம், அடுத்தது ஒரு இருபதாயிரம் தானே, முப்பதாயிரம் தானே, எப்படியாவது பார்த்து பண்ணிக்கலாம், அதான் நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருமேன்னு சொல்லி எகெயின் நான் வந்து கட்டினேன். அப்பையும் எனக்கு அப்படியே தான் இருந்தது, ஒண்ணுமே புரியல. முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு லாஸ். கடவுள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க, யாரும் யாருடைய வாழ்க்கையையும் மாற்றவே முடியாது. யாரும் யாருடைய வாழ்க்கையையும் மாற்றவே முடியாது. ஏன்னா அவங்க அவங்களா மாறினாதான் உண்டு. அப்போ ஒரு கிளாஸோ ஒரு உபதேச கூட்டமோ இல்லை ஒரு அறிவுரையாலையோ யாரும் யாராலையும் மாறிடவே முடியாது.
அதுக்கு நாம தயாரா இருந்தா மட்டும்தான் நடக்கும். அப்போ நாம் அதுக்கு தயாரா இல்லாம இருக்கிறவங்க தான் அங்க போய் பணத்தை கட்டுறாங்க. அது ஒரு வருமானமா மாறிடுச்சு. நீங்க கட்ட கட்ட அவங்களுக்கு லாபம். அப்ப எக்ஸ்ட்ரா கிளாஸ் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட காசை பறிப்பார்கள். இது அவர்களுடைய தொழில். அவங்க அவங்க தொழிலை சிறப்பாக தான் செய்கிறாங்க. அப்போ இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் அங்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சிஸ்டமேட்டிக்காக பண்ண சொல்லுவாங்க, அவ்வளோதான். சிஸ்டமேட்டிக்காக செய்ய சொல்லுவாங்க, வேற ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால் சொல்ல முடியுமா? பயிற்சி, யோகா அதை நான் சொல்லவே வரல. ஜென்ரலாக இருக்கக்கூடிய பேசிக் கான்செப்ட் கூட சொல்லக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். அப்போது ஒரே வழிதான், அந்த வழிதான் அன்பே சாய் வழி. அன்பே சாயில ஸ்பெஷல் கிளாஸஸ் கிடையாது. பயிற்சிக்கு இத்தனை ரூபாய் கட்டணும் அத்தனை ரூபாய் கட்டணும் அப்படின்றது கிடையாது. மனம் ஒன்று தெளிவடைந்தால், மனம் ஒன்று விழிப்படையும் நிலையில் இருந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் சகலமும் கிடைக்கும். திரும்பவும் சொல்றேன், வானத்துல இருந்து எந்த பிரபஞ்சமும் கொட்டாது. பிரபஞ்சம் அப்படின்றது நீங்க தான். அப்போ உங்ககிட்ட இருந்தாதான் அது கிடைக்கும். அப்போ உங்ககிட்ட இருப்பதற்கு நீங்க ஒரு பயிற்சி மையமா மாறணும். நீங்க தான் ஒரு ட்ரைனிங் சென்டரா அங்க இருக்கணும். அப்பதாங்க எல்லாமே பாசிபிள். இல்லைன்னா என்ன நடக்கும்? இது வரைக்கும் என்ன நடந்ததோ அதுதான் நடக்கும். அப்ப இது வரைக்கும் என்ன நடந்தது? பெரும் சோகம் நடந்தது, பெரும் துன்பம் நடந்தது, பெரும் துக்கம் நடந்தது. அப்போ பெரும் மகிழ்ச்சி, பெரும் சந்தோஷம் நடக்கலையா? நடக்கல. ஏன்னா நம்ம மனசுல இல்லை, அதனால அது வெளிப்படுத்த முடியல. ஒரு திருடன் வரான், என் ஃபோன் எடுக்கிறான், என் கையில போட்டுக்கிற செயின் எடுக்கிறான், என்னோட பைக் எடுக்கிறான். அவனால அவ்வளோதான் எடுக்க முடியும். நான் ஒரு மூணு பவுன் செயின் போட்டிருக்கேன்னா அந்த மூணு பவுன் செயின் தான் எடுக்க முடியும். அப்போ என்கிட்ட இல்லாததை அவன் எடுக்க முடியுமா? முடியும்னு நினைக்கிறீங்க? முடியாது. அப்ப என்கிட்ட என்ன இருக்குதோ அதை தான் நான் வெளியில உலகத்துக்கு காட்ட முடியும், வெளியில கொடுக்க முடியும். அப்ப என்கிட்ட சந்தோஷம் இல்லை, என்கிட்ட நிம்மதி இல்லை, என்கிட்ட இருப்பதெல்லாம் துக்கமும் துன்பமும் தோல்வியும் அவமானமும் இந்த மாதிரி தான் இருக்கே தவிர வேற எதுவும் புதிதாக என்னிடம் இல்லை.
அப்போ என்கிட்ட கொண்டு வந்தா மட்டும்தான் அதை நான் அனுபவிக்க முடியும். அப்போ அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்ககிட்ட எதுவுமே இல்லை. மன ரீதியா கேள்விப்பட்டதெல்லாம் சொந்தமாயிடாது, பார்க்கறது எல்லாமே நமக்கு சொந்தமாயிடுமா? ஒரு பெரிய ஒரு டிவி கடைக்கு போறீங்க, அங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது எழுபது டிவிங்க இருக்குதுங்க. நீங்க பார்க்கறது எல்லாமே வாங்க போறீங்களா என்ன? என்ன பண்ணுவீங்க? உங்க பட்ஜெட்டு, உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன டிவி என்ன சைஸில் இருக்குதோ என்ன பிராண்டில் இருக்குதோ அதை வாங்கிட்டு வருவீங்க. நாற்பத்தஞ்சு இன்ச்சு டிவி இருபதாயிரத்துக்கும் கிடைக்குது. அதே நாற்பத்தி அஞ்சு இன்ச் டிவி எழுபதாயிரத்துக்கும் கிடைக்குது. ஒரு பெரிய பணக்காரன் என்ன பண்ணுவான்? நாற்பத்தஞ்சு இன்ச்சு டிவியை இருபதாயிரத்துக்கு எடுக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான்? அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு எடுப்பான். அப்போ ஒரு மினிமம் பட்ஜெட்ல இருக்கிறவங்க, அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் நாற்பத்தி அஞ்சு டிவி என்ன ரேட்டுக்கு எடுப்பான்? இருபதாயிரத்துக்கு எடுப்பான். அப்போ அத்தனை டிவிகள் இருந்தாலும் அத்தனை டிவியை பார்த்தாலும் ஏன் பட்ஜெட்டுக்கு என்ன இருக்கோ அதை தான் எடுக்க முடியும். அதே போல தான் இங்கேயும் நீங்கள் சந்தோஷத்தை வெளியில கேட்டாலும் நிம்மதியை வெளியில கேட்டாலும் அது உங்க மனசுக்குள்ள வந்து அது தரக்கூடிய ஒரு வழிதான் உங்களுடைய சந்தோஷமும் உங்க மகிழ்ச்சியும் உங்க வெற்றியும். அப்போ உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா மனதை முதல்ல அமைதியான முறையில வைக்கணும். அமைதியான முறையில உங்களை நீங்க வழி நடத்தணும். நீங்க தான் ஒரு பேரணி நடத்துறீங்க. ஒரு பேரணினா ஒரு ஆயிரம் பேர் நீங்க தலைமை ஏத்துக்கிறீங்க. இப்போ இந்த பேரணியில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்புன்னா யாரு தலைமை ஏற்கிறார்களோ அவர்களே பொறுப்பு. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேரணிக்கு பொறுப்பு நீங்க தான். அப்போ இது அமைதியான பேரணியா போதா, இல்ல ஒரு குழப்பத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய ஒரு பேரணியா அமையுதா? இதை பொறுத்து தான் இங்க எல்லா விஷயங்களும் நடக்குது. இதை பொறுத்து தான் இங்க எல்லா சம்பவங்களும் நடக்குது. இப்ப நீங்க தான் ஒரு பேரணினா என்ன பண்ணணும்? அமைதியான இடத்துல நீங்க அந்த பேரணியை கொண்டு போகணும். அப்போ ஒரு இடத்துல ஒரு பெரிய குழப்பம் இருக்குதுன்னு சொல்லி உங்க மனசுல சொல்லுதுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கவனத்தை நீங்க அதிகமா வைக்கணும்.
அப்போ அந்த இடத்துல கவனத்தை வைக்கிறது அப்படின்றது ஒரு விழிப்புணர்வோட நீங்கள் இருக்க வேண்டும். அதே விழிப்புணர்வோட அந்த பேரணியை நடத்தும் போது தான் உங்களுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும், ஏன் புதையல் கூட கிடைக்கும், புதையல் கூட கிடைக்கும். இதை எல்லாத்தையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா முடிவு பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில எங்க விட்டீங்க, எதை விட்டீங்க, அதை எப்படி பெற முடியும், அதை பெற்றுக்கொண்டுட்டா அதை எப்படி மெயின்டைன் பண்றது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம தான் வாங்கிட்டோமே அப்படின்னு தோணும். அதை அடுத்த நிமிஷம் அந்த திருடன் வந்து அதை பறிக்காம இருக்கணும். நான் வாங்கிட்டேன்னு சொல்லி அப்படியே வந்து நின்றுட்டா உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போவதற்கு பல மனிதர்கள் உங்களுக்கே தெரியாம நயவஞ்சகமா நரி தந்திரத்தோட அவர்கள் இறங்குவார்கள். அப்போ அவங்க அதை பறிச்சுட்டு போயிடக்கூடாது. அப்போ பெறுவதற்கு எவ்வளவு விழிப்புணர்வோட இருந்து செயல்பட்டோமோ, பெற்றதுக்கு அப்புறம் அதை விட நூறு மடங்கு விழிப்புணர்வோட இருந்து நாம செயல்பட்டா மட்டும்தான் ஒரு நிரந்தரமான ஒரு வெற்றியை நாம் அடைய முடியும். அப்ப இந்த பதிவில் ஒரு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கான்செப்ட் சொல்லியிருக்கேன். இந்த நாலு அஞ்சு கான்செப்டை நீங்க நல்லா தெளிவாக கேட்டு நீங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டா நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதுல மாற்றமே இல்லை. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வழி நடத்தணும், அவருடைய வழியின்படிதான் நாம் நடப்போம் அப்படின்றால் மனமே மனமே அமைதியாக இரு, மனமே அடங்கி இரு, மனமே நல்லதை நினை, மனமே நல்லதை செய்யணும்னு இருபத்தி நான்கு மணி நேரமும் நினை, மனமே மனமே மனமே. இந்த வார்த்தைகளை தொடர்ந்து பயன்படுத்துங்க. நீங்க பயன்படுத்த பயன்படுத்த உங்க வாழ்க்கையில ஒரு பேரானந்த பரவச நிலையை நீங்கள் அடைவீர்கள். எதுவுமே இல்லை அப்படின்றவன் சந்தோஷமா வாழ்றது தான் பெஸ்ட். எல்லாமே இருக்கு அப்படின்னு சந்தோஷமா வாழ்றவன பெருசா இந்த உலகம் ஏற்றுக்காது. அடுத்த நிமிஷம் எனக்கு பிரச்சனை இருக்கு, அப்படி இருந்தும் நான் ஹாப்பியாக இருக்கேன்னா உன்கிட்ட கடவுள் இருக்கிறார்னு அர்த்தம். எல்லாத்துக்குமே காரணம் இருக்கு, எல்லாத்துக்குமே காரியமும் இருக்கு, எல்லாத்துக்குமே நேரமும் இருக்கு, எல்லாத்துக்குமே காலமும் இருக்கு. ஏன்னா காரணம் இல்லாமல் எதுவும் இங்கு நடப்பது இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு குழப்பம் இல்லை, உனக்கு மயக்கம் இல்லை. இந்த ரெண்டும் இல்லைன்னா உன் மனசுல வேற ஒன்று இருக்கு. அந்த வேற ஒன்று எதுவோ அதுவே அமைதி. இந்த அமைதி தான் உன் வாழ்க்கையில சரித்திரம் படைக்கவும் சாதிக்கவும் உன்னை விழிப்புணர்வோடு இருப்பதற்கும் அடுத்த கட்டத்தை பார்த்து தெளிவாக எடுத்து வைப்பதற்காகவும் தான் அந்த அமைதி. ஸோ அமைதி இல்லாத இடத்துல என்ன இருக்கும்? தரித்திரம் இருக்கும். அமைதி இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? செல்வமும் செழிப்பும் ஆரோக்கியமும் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். அதனால் இந்த பயிற்சிக்கு போகிறேன், அந்த பயிற்சிக்கு போகிறேன், அவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி சொன்னாங்க, என் வாழ்க்கை இந்த பயிற்சியின் மூலமாக மாறும் அப்படி இப்படின்றதை தாண்டி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் எந்த பயிற்சியாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றி இருக்குதான்னு பார்த்தா மாற்றலை. ஏன்னா நீங்கள் மாறணும் அப்படின்னு அடிப்படையிலேயே எதையுமே நினைக்கல. நினைக்காத ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது அது எப்படி நடக்கும்? அதனால் நினச்சி பாருங்க. இந்த வாழ்க்கை கடவுள் கொடுத்தது. இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனுஷங்களும் கடவுள் கொடுத்தது. காரண காரியம் இல்லாமல் எதிரிகளையும் கொடுக்கல, நண்பனையும் கொடுக்கல. எல்லாத்துக்கும் காரண காரியங்கள் தான் இருக்குது. அதனால் எந்த உறவாக இருந்தாலும் அதை அன்போடும் பண்போடும் நீங்கள் வாழ்ந்து பாருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.